ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து எல்லாருமே கேட்டிருக்கிறது என்னன்னா, சிஸ்டர் உங்களுடைய ஹேர் ஆயிலை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறீங்க. அவங்களுக்கு அந்த வீடியோ தான். ஃபர்ஸ்ட் உங்க கையில என்னுடைய ஹேர் ஆயில் வந்து கிடைச்ச உடனே நீங்க ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கோங்கன்னா, நல்லா வந்து ஹேர் ஆயிலை வந்து இப்படி குலுக்கிக்கோங்க. நல்லா வந்து இப்படி சேக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு உங்களுடைய கையில நீங்க எடுத்துட்டு நல்லா வந்து ரெண்டையும் கைட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஸ்கேல்ப்ல தான் நீங்க வந்து அப்ளை பண்ணணும். நீங்க ஹேருக்குலாம் ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ண வேண்டாம். நீங்க வகுந்தனாலும் உங்களுடைய ஹேர்ல வந்து நீங்க வந்து என்ன பண்ணிக்கோங்கன்னா ஹேர் ஆயில வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்க அப்ளை பண்ணும் போதே உங்களுடைய கையை வச்சு அப்படி ஒரு சின்னதா நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா மசாஜ் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து நல்ல ரத்த ஓட்ட ஓட ஓட நமக்கு நல்ல புது முடிகள், நம்மளுடைய முடி உதிராம இருக்கிறதுக்கும் நல்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்ப பாருங்க, நான் என்னுடைய ஹேர் ஆயில வந்து நான் அப்படிதான் நான் வந்து யூஸ் பண்றேன். அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்களுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து குளிச்ச உடனே நீங்க வந்து ஹேர் ஆயில் வந்து அப்ளை பண்ணாதீங்க. அது நீங்க பெரிய தப்பு பண்றீங்க. எப்போதுமே நீங்க வந்து மறுநாள் குளிச்சதுக்கு மறுநாள் என்ன பண்ணிக்கோங்கன்னா உங்களுடைய தலையில வந்து நீங்க ஹேர் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஈரத்தோட நீங்க அப்ளை பண்ணும்போது அந்த ஹேர் ஆயில் வந்து உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்து கொடுக்காது. அதனால நீங்க மறுநாள் என்ன பண்ணிக்கோங்கன்னா அந்த ஹேர் ஆயில் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து நல்லா ஹேர் வாஷ் பண்ணிட்டு மறுநாள், நேற்று நான் ஹேர் வாஷ் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு பாருங்க நான் வந்து ஹேர் ஆயில் வந்து நல்லா அப்ளை பண்றேன். அதுக்கப்புறம் நீங்க குளிக்க போறீங்க அப்படின்னாலும் நல்லா வந்து குளிர நீங்க வந்து ஹேர் ஆயில வந்து அப்ளை பண்ணிருங்க. எந்த ஒரு இதுவுமே கிடையாது. எவ்வளோக்குள்ள உங்களுடைய ஹேர்ல வந்து நீங்க அப்ளை பண்ண முடியுமோ அந்த அளவுல என்ன பண்ணிக்கோங்கன்னா நீங்க ஹேர் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஏதாவது ஒரு ஹேர் பேக் நீங்க யூஸ் பண்ணி என்ன பண்ணிக்கோங்கன்னா நீங்க வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நான் வந்து ஹேர் வாஷ் பண்றதுனால குளிர தான் நான் வந்து எண்ணெய் தேய்க்க போறேன். ஆனா நான் ஃபர்ஸ்ட் பாருங்க, நான் வந்து ஸ்கேல்புக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன் ஹேரை விட.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து
அதுக்கப்புறம் நம்ம ஹேருக்கு ஒவ்வொன்றா நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து உண்மையாக பார்ப்போம். இன்னைக்கு
இப்போ நான் ஒரு சின்னதா என்ன பண்ணிக்கிட்டேன்னா, என்னுடைய நகத்துட்டு நீங்க வந்து சொண்டக்கூடாது. லைட்டா வந்து இப்படி கைட்டு இந்த முனியை வச்சு என்ன பண்ணிக்கோங்கன்னா சின்னதா அப்படியே ஒரு மசாஜ் பண்ணிக்கோங்க. அப்படி தேய்க்கும் போதே நீங்க அதுக்குன்னு மனக்கிட்டுலாம் பண்ண வேண்டாம். அப்படி எண்ணெய் வந்து தலையில அப்ளை பண்ணும் போதே நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா அப்படியே மைல்டா ஒரு மசாஜ் கொடுத்துட்டே நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கோங்க.
என்னுடைய ஹேருக்கு வந்து கொஞ்சம் நிறையவே ஆயில் வந்து எடுக்கும். அதனால வந்து நான் என்ன பண்ணிக்கிறதுன்னா ஜாஸ்தியாகவே நான் வந்து தேய்ச்சிக்கிடுவேன். ஏன்னா நான் வந்து நாளைக்கு ஹேர் வாஷ் பண்ணுற போகிறதுனால நான் என்ன பண்ணுறேன், இன்னும் ஜாஸ்தியாக வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ணுறேன். நீங்கள் இதுவே நார்மலாக கொஞ்சமாக வெளியே போகிறதா இருந்தாலும் அப்படின்னா லைட்டாக நீங்கள் வந்து இல்லை நான் இன்னைக்கு ஹேர் வாஷ் பண்ணல, லைட்டாக நான் வந்து அப்ளை பண்ணனாலும் நீங்கள் லைட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ஹேர் ஆயிலை பொறுத்தளவு நீங்கள் நார்மலாக என்ன பண்ணிக்கோங்கன்னா யூஸ் பண்ணுங்க. இதுக்கு எந்த எல்லாருமே கேட்குறீங்க இதை எப்படி யூஸ் பண்ணணும் சிஸ்டர், எப்படி யூஸ் பண்ணணும். நார்மலாக நீங்கள் கோகோனட் ஆயில் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணால் போதும்.
இன்னைக்கு வந்து பார்ப்போம். என்ன அப்பா இல்ல அண்ணாக்கு.
இப்போ பாருங்க, நான் வந்து ஸ்கேல்ப்ல வந்து நல்லா அப்ளை பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் ஹேருக்கு தான் அப்ளை பண்ண போறேன். நீங்க ஹேருக்கு அப்ளை பண்ணும்போது அப்படியே லைட்டா வகுந்துக்கோங்க. உங்களுக்கு தேய்ச்சி விடுறதுக்கு ஆள் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் வந்து சூப்பரா இருக்கும். நல்லா வந்து முனி முடி வர நல்லா வந்து ஹேர்ல வந்து இன்னும் வந்து ஆயில் என்ன பண்ணிங்க அப்ளை பண்ணிருங்க.
இன்னைக்கு வந்து பண்ண போறோம்.
அப்புறம் நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா ஹேர்ல அப்ளை பண்ணிட்டு மெயினா எல்லாம் மொத்தமா உள்ள முடியை சேர்த்துட்டு முனியில வந்து என்ன பண்ணிக்கோங்கன்னா நல்லா வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து நமக்கு முனி முடி வந்து வெடிக்காம இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்றோம், நல்லா வந்து ஆயில வந்து இன்னும் நான் வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்கேன். அப்படி நம்ம அப்ளை பண்றது நமக்கு வந்து அந்த முனி முடியில அந்த வெடிப்பு அந்த பிரச்சனை எதுவுமே நமக்கு வராது. இப்போ பாருங்க, ரெண்டு சைடுமே நான் வந்து ஆயில் வந்து ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணிட்டேன்.
அப்பா எனக்கு அப்பா இல்ல அண்ணனுக்கு நான் தாய் போறேன்.
இப்போ நான் ஃபுல்லா அப்ளை பண்ணியாச்சா, நல்லா அப்ளை பண்ணியாச்சு. நம்ம அதோட சேர்ந்து உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்க கூட நிறைய கூட என்ன பண்ணிக்கோங்கன்னா மசாஜ் பண்ணிக்கோங்க. அப்படியே என்ன பண்ணிருங்க, தலை சீப்பு எதுவுமே போடக்கூடாது. நீங்க ஹேர் ஆயில் வச்ச பிறகு எக்காரணம் கொண்டும் நீங்க ஹேர் ஆயில் வைக்கிறதுக்கு முன்னாடினாலும் தலை சீவிக்கோங்க. ஆனா ஹேர் ஆயில் வச்ச பிறகு நீங்க தலையை சீவக்கூடாது. அப்படியே கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் 20 நிமிஷம் அப்படியே நீங்க என்ன பண்ணிருங்கன்னா ஊற வச்சிருங்க.
இன்னைக்கு வந்து போய் போறோம்.
இப்ப நான் அப்படியே நான் என்ன பண்ணிட்டேன்னா ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிட்டு நான் அப்படியே வந்து ஊற வச்சிடுறேன்.
ஐ
ஒரு 20 நிமிஷம், அப்படி இல்லையா அரை மணி நேரம், நீங்கள் எவ்வளோ நேரம் ஹேர் ஆயில் ஊறணுமோ அவ்வளோ நேரம் அப்படியே ஊறட்டும். ஊறின பிறகு நீங்கள் வந்து சிக்கு எடுத்துட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ண போனீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஹேர் பேக் நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் நல்லா வந்து சிக்கு எடுத்துக்கோங்க. சிக்கை எடுத்துட்டு நீங்கள் ஹேர் பேக் யூஸ் பண்ணுங்க. அப்படிங்கும்போது இன்னும் பெட்டராக இருக்கும். எதுக்குன்னா முடி வந்து இன்னும் ஜாஸ்தியாக உங்களுக்கு கழியாது. அது மட்டும் இல்லை, அதிகமாக சிக்கு விழாது. அதுக்காக சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஹேர் ஆயில் உங்களுக்கு கிடைச்சோன்னே நீங்கள் இதை இப்படி நீங்கள் உங்களுடைய ஹேருக்கு நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் வந்து ஹேர் ஆயில் மசாஜ் வந்து நீங்கள் பண்ணுங்க. எந்த ஹேர் ஆயில்னாலும் ஓகே தான். உங்களுடைய ஹேர் ஆயில் நீங்கள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். உங்களுக்கு முடி அதிகமாக கழியாது, நல்ல லாங்காகவும் உங்களுக்கு வளர ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக்கை தட்டி விடுங்க. உங்கள் ஃபேமிலி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிஸ்டர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.
I want.